ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு மூலிகை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா கட்டுக்கொடி. இங்கே பாருங்கள், இதுதான் கட்டுக்கொடி. இந்த கட்டுக்கொடி எது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்றதை நம்ம இப்போ பார்ப்போம். கட்டுக்கொடி உடல் எரிச்சல், தேக சூடு, அது உடல் ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னாலும் அதை குறைச்சி குளிர்ச்சியை தரக்கூடியது. அதுக்கப்புறம் வாந்தி, சீதபேதி இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் இது மருந்தாக பயன்படுது. இதை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா தண்ணீரில் கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். இதை தண்ணீர் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் ஜெல்லியாக மாறிடும். அப்படி வந்து அல்வா மாதிரியும் நீங்கள் சாப்பிடலாம். அரைச்சி சாப்பிட்லாம், நீரில் கொதிக்க வச்சும் குடிக்கலாம். அதுக்கப்புறம் இது ஒரு முக்கியமான வேலை இருக்குது. இதில் நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்தி தரோம். இப்போ பாருங்கள், பாப்பாவுக்கு சாப்பிட கொடுக்கலாம். சாப்பிட்டு சொல்கிற டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
வலு வலுன்னு இருக்கு.
கசக்குதா?
கசக்கலை.
புளிக்குதா? ஆ, வாயில் போடும்போது கெட்டியாகுதா பாரு. மென்று சொல்லு, மென்னுட்டு சொல்லு.
லைட்டாக கெட்டியாக இருக்கு.
சரி இந்தா ஒரு 10 இலையை சாப்பிட்ரு. 10 இலை சாப்பிட்றா. இதை சாப்பிட்றதால குழந்தை பேர் வந்து உண்டாகுங்க. இது முக்கியமான இதில் ஒரு நன்மைகள் இருக்குது. இதை அப்படியே பறித்து பச்சையாக சாப்பிட்லாம். இல்லை மென்று சாப்பிட முடியல அப்படின்னா தண்ணி பறித்து பச்சையாகவும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தண்ணீரில் கொதிக்க ஒரு கைப்பிடி அளவு இலையை எடுத்து தண்ணீரில் கொதிக்க வச்சு சாப்பிட்டுக்கலாம். அரைச்சி ஜெல்லியாகவும் சாப்பிட்டுக்கிடலாம். கட்டுக்கொடி மூலிகை வந்து உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா பாப்பாட்ட கேளுங்க, அனுப்பிச்சி வைக்கும். சரி காட்டுறா. சாரிங்க, கட்டுக்கொடி மூலிகை வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு டயல் செய்யுங்க, அனுப்பிச்சி வைக்கிறேன். Thank you. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க.
ஆத்தா.
என்ன?